அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
இன்று நாம் தேவைகள் நிறைவேறவும் துன்பங்கள் அகலவும் திருநாமத்தை காண்போம். அல்லாஹூ என்ற திருநாமத்தை ஒருவர் ஜும்மா தொழுகையை தொழுத பின் மனமொன்றி 200 தடவை ஓதின் அவருடைய அனைத்து துன்பங்களும் அகலும். மேலும் தேவைகள் நிறைவேற நினைப்பவர்கள் ஒருவர் தனிமையான இடத்தில் அமர்ந்து அல்லாஹூ என்ற திருநாமத்தை 5000 தடவை ஓதி தன் இரு கைகளையும் விண்ணை நோக்கி ஏந்தி தீனில் அனுமதிக்கப்பட்ட எந்த தேவையை பற்றியேனும் இறைவனிடம் இறைஞ்சின் அது உடனே நிறைவேறும். மேலும் அல்லாஹ் என்ற இந்த திருநாமம் ismul Alam என்றும் கூறப்படுகிறது. மேற்கண்ட இந்த இஸ்முல் அஃலத்தை ஓதி நமது தேவைகளை நிறைவேற அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. மேலும் நமது துன்பங்களையும் அல்லாஹ் நீக்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.